ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயம் இல்லை, எல்லா புகழும் முருகருக்கே. என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோவில் தைப்பூசத்தன்னைக்கு எப்படி முருகருக்கு பூஜை பண்ண அப்படிங்கிறத பற்றின ஒரு சின்ன விளாக் தான் அவங்க கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். மொதல் நாளே வந்து வீடெல்லாம் சுத்தம் பண்ணி வச்சுருந்ததுனால காலையில் எழுந்திரிச்சி குளிச்சுட்டு வந்து நமக்கு சாமி வேலையை பார்க்குறதுக்கு ரொம்ப ஈஸியாகவே இருந்தது. அன்றைக்கி கொஞ்சம் கஷ்டம்தான், மார்னிங் எழுந்து வேலை பார்க்குறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். அதான் 4:30 அது அப்படிங்கிறது ரொம்பவே கஷ்டம். ஆனால் பழகிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது கொஞ்சம் ஈஸியாகவே இருக்கும். பார்க்குறவங்க ஆயிரம் சொல்லுவாங்க, உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை கண்டிப்பாக நீங்கள் வந்து தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருங்க. கடவுளுக்கு செய்கிறது என்றைக்குமே நமக்கு கைவிடாது, வீணாகவும் போகாது. மார்னிங் எப்போதும் போல் எழுந்து நிலவாசலுக்கு வந்து விளக்கெல்லாம் ஏற்றி பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு டைரெக்டாக வந்து சாமி ரூமில் விளக்கேற்ற ஆரம்பித்தாச்சு. நிலைவாசலுக்கு பக்கத்தில் பார்த்திங்கன்னா 2 விளக்கு ஏற்றிருப்பேன். அதுக்கப்புறம் நல்ல விளக்கு சாமி ரூமில் காமாட்சி அம்மன் விளக்குன்னு சொல்லுவோம்ல, அது ஒன்று. மொத்தம் 3 ஆயிடுச்சிங்களா. அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா 2 சின்ன குத்து விளக்கு, 5 விளக்கா. அடுத்தது 2 மண் அகல் விளக்கு சொல்லுவோம்ல, அது வந்து பெருமாள் ஃபோட்டோவுக்கு பக்கத்தில் ஒன்று, அம்மன் ஃபோட்டோவுக்கு பக்கத்தில் ஒன்று, மொத்தம் 7 விளக்கு. அந்த மாதிரி எண்ணிக்கையில் தான் விளக்கேற்றணும்னு சொல்லுவாங்க. 5 7 அது மாதிரி. ஸோ அதனால் பிரம்ம முகூர்த்தத்துக்கு வந்து 5 விளக்கு போதும்னு சொல்லுவாங்க. ஸோ நான் வந்து எப்போயுமே 7 எண்ணிக்கையில் நான் ஏற்றிடுவேன். நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து வேல் மட்டும்தான் வச்சு பூஜை பண்ணிகிட்டு இருந்தேன். எப்படி வந்து முருகர் எங்கள் வீட்டுக்கு வந்தாருங்கிறது எனக்கே ஒரு அதிசயமாக தான் இருந்தது. வந்துட்டார். சஷ்டி இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து வேல் மட்டும்தான் வச்சு பூஜை பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ வந்து முருகர் வந்திருக்காரு, அதுவும் தைப்பூசத்தன்னைக்கு முருகர் வந்திருக்காரு அப்படிங்கிறது வந்து ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. அப்புறம் இன்னொரு சந்தோஷமான விஷயம் என்னென்னு பார்த்திங்கன்னா, நான் வந்து தைப்பூசத்தன்னைக்கு வந்து பூஜையெல்லாம் முடிச்சுட்டு சாமிக்கு எல்லாமே பண்ணிவிட்டு அன்றைக்கி சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா பெருமாள் வந்தாருங்க நம்ம வீட்டுக்கு. ஃபஸ்ட்டு வந்து நான் ஆர்டர் போட்டிருந்தேன். ஆனால் அதே தைப்பூசத்தன்னைக்கு எனக்கு கொண்டு வந்து கொடுப்பாங்க அப்படிங்கிறத வந்து நான் கொஞ்சம் கூட நினச்சே பார்க்கல. நைட்டே வந்து முருகரோட விக்கிரகம்லாம் வந்து நான் ரெடி பண்ணி வச்சுருந்ததுனால மார்னிங் பூஜை பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருந்தது. இப்போ மஞ்சள் குங்குமம் எல்லாமே வச்சு ஃபுல்லாகவே அலங்காரம் பண்ணி முடிச்சிட்டேன். நைட்டே முடிச்சாச்சு. எல்லாம் மாக்கோலம் எல்லாமே வந்து நைட்டே போட்டு விட்டதுனால மார்னிங் வந்து நல்லாவே காஞ்சிருச்சு. நம்ம அந்த இடத்துல பூஜை பண்ணுறதுக்கு வந்து நமக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். மார்னிங் குளிச்சுட்டு வந்து வீட்டில் சின்ன சின்ன மேல் வேலையெல்லாம் இருக்கும்ல, வாசல் கூட்டுறது, வீட்டை லைட்டாக பெருக்கி விட்றது, அடுப்பெல்லாம் தொடச்சிட்டு லைட்டாக ஆனால் பூஜை பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அந்த சற்குண கோலத்தில் வந்து ஐயனோட விக்கிரகத்தை எடுத்து வச்சு பூஜை பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இன்றைக்கி வந்து 5 அபிஷேகம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிருந்தேன். ஸோ ஆனால் முடியல, 3 அபிஷேகம் மட்டும்தான் பண்ணியிருந்தேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா பால், மஞ்சள், விபூதி 3 மட்டும்தான் பண்ணியிருந்தேன். செல்ஃப் ரெஸ்பெக்ட்டுக்கும் ஈகோக்குமே வந்து நிறையவே வித்தியாசம் இருக்குங்க. செல்ஃப் ரெஸ்பெக்ட் வந்து நமக்கு ரொம்ப முக்கியம், ஈகோங்கிறது வேறு. ஒரு இடத்துல நமக்கு வந்து மரியாதை இல்லை அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா அந்த இடத்த விட்டு நம்ம விலகிடுறது தான் நமக்கு ரொம்பவே நல்லது. திரும்ப திரும்ப அந்த இடத்துக்கு போயிட்டுருந்தோம்னா நமக்கு வந்து அது சரியாக இருக்காது. அதை வந்து ஈகோன்னு நினச்சிக்கிறவங்க வந்து நினச்சிக்கிட்டோம், அதை பற்றி நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. நமக்கு ஒரு விஷயம் பிடிச்சிருக்கு அப்படின்னா அதை தொடர்ந்து செய்கிறதுல தப்பு இல்லைங்க.
நீங்கள் வந்து சிம்பிளாக இந்த மாதிரி எனக்கு அபிஷேகம் பண்ண முடியல, விக்கிரகம் இல்லை, ஃபோட்டோ இல்லை அப்படிலாம் கூட நீங்கள் ரொம்ப ஃபீல் பண்ண வேண்டாங்க. நம்ம கந்தசஷ்டி கவசம் புக்கு இருக்கும் இல்லைங்களா, வேல்மாறல், அந்த மாதிரி ஏதோ ஒன்று வாங்கி வச்சு படிச்சுட்டு ஐயனை நீங்கள் மனசார கும்பிட்டிங்கன்னா கண்டிப்பாக அவரோட அருள் கிடைக்கும். அதுவுமே வந்து செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது வந்து முருகருக்கு வந்து ரொம்பவே உகந்த நாள். செவ்வாய்க்கிழமைலாம் பார்த்திங்கன்னா காலையில் வந்து 6 to 7, மதியம் 1 to 2, night பார்த்திங்கன்னா 8 to 9. இது வந்து ஹோரை நேரம்னு சொல்லுவாங்க. இந்த நேரத்தில் வந்து நீங்கள் முருகரை வழிபடுறது வந்து ரொம்பவே விசேஷமானது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வேல் மட்டும் இருந்ததுன்னா சீக்கிரமாகவே பூஜை முடிஞ்சிருக்கும். இன்றைக்கி வந்து முருகராக வந்திருக்காரு நம்ம வீட்டுக்கு அப்படிங்கிறதுனால வந்து கொஞ்சம் லேட்டாச்சுங்க. பூஜையெல்லாம் முடியறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. 4 மணிக்கு பூஜை ஸ்டார்ட் பண்ணியே வந்து 5:30 மணிக்குள்ளே முடிக்கிறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டமாகிடுச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா முருகர் வந்து ஃபர்ஸ்ட் நாள் நம்ம வீட்டுக்கு வந்திருக்காரு அப்படிங்கிறதுனால கொஞ்சம் பார்த்து பார்த்து பொறுமையாக. தைப்பூசம் அப்படின்னாலே வந்து வேலை வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்கும். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் லேட்டாக தான் ஆச்சு பூஜையெல்லாம் பண்ணி முடிக்கிறதுக்கு. 4:30 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணியே பார்த்திங்கன்னா 5:30க்குள்ளே முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு இதில் முடிக்கவே மனசே வரல. அவ்வளோ பொறுமையாக பார்த்து பார்த்து பூஜையெல்லாம் பண்ணியாச்சு. இன்றைக்கி வந்து ஆஃபீஸ் லீவுங்கிறதுனால வந்து கொஞ்சம் நிதானமாக பொறுமையாகவே வந்து பூஜை பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் கிடச்சிது. மார்னிங் தான் பூஜை பண்ணி முடித்தேன் நம்ம ஐயனுக்கு. மதியம் பார்த்திங்கன்னா பெருமாள் வந்தார் வீட்டுக்கு. பெருமாள் வந்தால் எப்படிங்க மார்னிங் வந்து ஐயனுக்கு பூஜையெல்லாம் பண்ணி முடித்த கையோடையே வந்து மதியம் பெருமாள் வந்தாங்க அப்படிங்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. பெருமாள் வந்துட்டாங்கன்னா மகாலட்சுமி தாயார் எங்கே போவாங்க? கண்டிப்பாக நம்ம வீட்டுக்கு வந்து தான் ஆகணும். பெருமாள் இருக்கும்போது மகாலட்சுமி தாயார் எங்கேயும் போக முடியாது இல்லைங்களா? காலையிலே எழுந்து இந்த மாதிரி பூஜை பண்ணுறது, சாமி கும்பிட்றது அப்படிங்கிறது வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி எனக்குள்ளே கொடுக்குது. அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வீட்டில் பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே சளி ஜுரம் அது ஒரு பக்கம் போயிட்டு தான் இருக்குது. இன்னமுமே சரியாகலை. பாப்பாவுக்கு வந்து 15 டேஸாகவே உடம்பு சரியில்லை. அப்புறம் எனக்கு, பையனுக்கு, ஹஸ்பண்டுக்கு எல்லாருக்குமே லைட்டாக முடியாமல் தான் இருக்குது. இருந்தாலுமே ஐயன் பார்த்துப்பாரு அப்படிங்கிற நம்பிக்கையில் வந்து போயிட்டுருக்கு.
ஒருத்தவங்க சிரிக்கிறத வச்சு அவங்கள ஜட்ஜ் பண்ணிடலாம் அப்படின்னு நினைக்கிறது வந்து ரொம்பவே தப்புங்க. அவங்களுக்குள்ள கஷ்ட நஷ்டம் என்னங்கிறது அவங்களுக்கு தான் தெரியும்.
நம்ம படுற கஷ்டம் சொன்னால் கூட புரியாது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பார்த்திங்கன்னா மனசில் நம்மெல்லாம் ஒன்று நினைக்கிறது ஒன்றா இருக்கும், வெளியில் பேசுகிறது ஒன்றா இருக்கும். இந்த எல்லா கஷ்டத்தையுமே நம்ம மறந்து சிரித்து பேசினாலும் தப்பு, சிரிக்காமல் இருந்தாலுமே தப்புன்னு தான் சொல்லுவாங்க. எல்லாமே ஒரு நாள் மாறும் அப்படிங்கிற நம்பிக்கையில் வந்து எல்லாருக்குமே லைஃப் வந்து நகர்ந்துட்டுருக்கு.
ஸோ அவங்க அதை சொல்லுவாங்க, இவங்க இதை சொல்லுவாங்க அப்படின்லாம் நம்ம எதுக்காகவும் வெயிட் பண்ணக்கூடாதுங்க. நமக்கு எது பிடிச்சிருக்கோ அதை நம்ம செய்யணும், அவ்வளோதான். மார்னிங் சீக்கிரம் எழுந்திரிக்கிறதுனால நிறையவே வந்து டைம் கிடைக்கிது நமக்கு. சில நல்ல ஒர்க்கெல்லாம் பண்ணுறதுக்கு நல்ல டைம் கிடைக்கிது. எல்லா வேலையுமே சீக்கிரமாகவும் முடிஞ்சிடுது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இன்றைக்கி டே வந்து ரொம்ப சூப்பராகவே போயிட்டுருக்கு. இன்னைய பொழுது இன்னமும் நல்லா போகும்னு நான் எதிர்பார்க்குறேன். நல்லபடியாக பூஜை வந்து பண்ணி முடித்தாச்சு. 3 அபிஷேகமுமே வந்து நல்லபடியாக முடிச்சிட்டேன். பால், மஞ்சள், விபூதி 3 அபிஷேகமுமே பண்ணி முடிச்சிட்டேன். இன்றைக்கி வந்து 5 பண்ணலான் இருந்தேன். அது ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. நாளைக்கு கண்டிப்பாக ஐயனுக்கு வந்து பண்ணிடணும்.
அபிஷேகம் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா மறுபடியும் மஞ்சள் குங்குமம் எல்லாமே வந்து சாமிக்கு அலங்காரம் பண்ணிகிட்ருக்கேன். மஞ்சளில் வந்து எப்போவுமே லைட்டாக வந்து பன்னீர் இருந்தால் பன்னீர் கலந்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து ஜவ்வாது இருக்குங்கள்ல, ஜவ்வாது லைட்டாக போட்டுக்கலாம். பச்சை கற்பூரம் இருந்தாலும் லைட்டாக போட்டுக்கலாம். எல்லாம் மிக்ஸ் பண்ணி வைக்கும்போது வந்து இன்னமுமே பூஜை ரூம் வந்து நல்லா வாசமாக இருக்கும். எத்தனை நாளாக இருந்தாலுமே சூப்பராக அந்த வாசம் வந்து சொல்லவே முடியாது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி இது ஜவ்வாது மட்டும்தான் கலந்துருக்கேன். ஜவ்வாது, மஞ்சள், லைட்டாக தண்ணி, பன்னீர்லாம் கூட நான் யூஸ் பண்ணலை இன்றைக்கி. அது மட்டும்தான் கலந்து நான் வச்சுருக்கேன். அலங்காரம்லாம் பண்ண பண்ண வந்து என்னோடய முருகர் இன்னுமே அழகாக இருக்காங்க. எப்போவுமே முருகர் அப்படின்னா அழகு. இன்றைக்கி வந்து இன்னுமே சூப்பராக இருக்காங்க. வேல் வந்து பார்த்திங்கன்னா நான் காரைக்காலில் வந்து வாங்கினது. காரைக்கால் வந்து மாம்பழ திருவிழான்னு சொல்லிட்டு ஒரு ஃபங்க்ஷன் வந்தது. அந்த ஃபங்க்ஷன் அந்த திருவிழாவில் நான் வந்து வாங்கிட்டு வந்தேன் வேல். அதுக்கப்புறம் தைப்பூசத்தன்னைக்கு மொதல் நாள் வந்து முருகர் எங்கள் வீட்டுக்கு வந்தார். அதுவும் ரொம்ப சந்தோஷம். ஃபுல்லாகவே அலங்காரம் வந்து நான் பண்ணிகிட்ருந்தேன். நல்ல வேளை இன்றைக்கி வந்து பாப்பா எந்திரிக்கல. இல்லைன்னா அவங்களும் எந்திரிச்சிட்டாங்கன்னா அவங்கள ஒரு பக்கம் சமாளிச்சுட்டு சாமி ஒரு பக்கம் கும்பிட்றது ரொம்பவே எனக்கு கஷ்டமாக இருந்திருக்கும். இன்றைக்கி கொஞ்சம் சளிங்கிறதுனால மருந்தெல்லாம் குடித்ததுனால கொஞ்சம் தூங்கிட்டுருக்காங்க பாப்பா. பூ எல்லாமே வந்து மொதல் நாளே நான் வாங்கி வச்சுட்டேன். பூ வந்து அபிஷேகத்துக்கு பால் 4:30க்கு அப்படிங்கும்போது பாலெல்லாம் இங்கே வந்து கிடைக்காது. ஸோ அதனால் நான் மொதல் நாளே வந்து வாங்கிட்டேன். சாமிக்கு வந்து அந்த செவ்வரளி பூ வந்து சாத்துறது ரொம்பவே முருகருக்கு வந்து விசேஷம். அதுவும் இந்த சம்மங்கி பூ அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த பூ அன்றைக்கி கிடைக்கல. ஸோ அதனால் நான் வந்து அந்த அரளிப்பூ மட்டும் வாங்கினேன். அரளிப்பூ கொஞ்சமாக அந்த முல்லைப்பூ கொடுத்தாங்க. மீதி இப்போ வந்து ஜவ்வந்தி வாங்கியாச்சு. எல்லாமே வச்சு அழகாக என்னால் முடிஞ்ச அளவுக்கு அழகாக நான் வந்து டெக்கரேட் பண்ணிட்டேன். சில பேர் வந்து வேல் வந்து பெரிய வேலாக வச்சுருப்பாங்க. நம்ம வந்து சின்னதாக வச்சுருக்கிறது தான் நல்லது. ஸோ சில பேர் பெருசாக வச்சுருப்பாங்க. அதுக்கு அலங்காரம் பண்ணுறது வந்து இந்த சென்டரில் வந்து பூ வைக்கணும்னா அந்த சென்டரில் வந்து ஒரே ஒரு சின்னதாக ஒரு லப்பர் பேண்ட் மட்டும் மாட்டிட்டு அதில் நீங்கள் வந்து அந்த பூ வந்து என்ன கலரில் வேணுமோ, செவ்வந்தி பூ இருக்குங்கள்ல, அதில் ஒயிட்டு, எல்லோ, அதில் எதுனாலும் வந்து சென்டரில் அப்படியே வச்சிங்கன்னா அழகாக இருக்கும் அது பார்க்குறதுக்கு. அப்படி கூட நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். என்கிட்ட குட்டியாக இருக்கிறதுனால நானுமே அப்படி தான் வச்சுருக்கேன். வேலுக்கு ஃபுல்லாக வச்சுட்டு ஃபஸ்ட் டைம் வந்து இப்போ முருகரோட விக்கிரகத்துக்கு நான் பூ வைக்கிறதுனால சைஸ் எல்லாம் பார்த்துட்டு எப்படி வச்சா அழகாக இருக்கும் அப்படிலாம் பார்த்துட்டு நான் வந்து மறுபடியும் பூ வைக்கிறதுக்கு ஆரம்பித்தேன். ஃபஸ்ட்டு வச்சு பார்த்துக்கிட்டேன். இந்த சைஸ் வச்சா இப்படி வச்சா அழகாக இருக்குமா, அப்படி வச்சா அழகாக இருக்குமா. எனக்கு ரொம்பவே சந்தோஷம் தாங்க முடியல. எப்படியோ ஒரு வழியாக வந்து ஃபஸ்ட்டே வந்து சாமி ஃபோட்டோக்கெல்லாம் மேலே உள்ள சாமி ஃபோட்டோ சரஸ்வதி, மகாலட்சுமி, விநாயகர் இவங்களுக்கு எல்லாமே முன்னாடியே வந்து பூவெல்லாம் வச்சுட்டேன். பூவெல்லாம் வச்சு பத்தியெல்லாம் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து விக்கிரகத்துக்கு வந்து அபிஷேகம் பண்ணுறதுக்கு ஆரம்பித்தேன். வாசல் நிலைவாசலுக்கு விளக்கேற்றும் போதே அந்த சாமி படத்துக்கெல்லாம் பூ வைக்கிற வேலையெல்லாம் முடிச்சாச்சு. நான் அபிஷேகம் பண்ணிவிட்டு நம்ம ஆரத்தி காமிச்சிட்டு பூஜையை ஃபினிஷ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடியே எல்லாமே வச்சாச்சு. காலையில் நெய்வேத்தியம் வந்து பார்த்திங்கன்னா பால் தான் ரெடி பண்ணியிருந்தேன் இன்றைக்கி. ஏர்லி மார்னிங்கிறதுனால ஒன்றும் செய்ய முடியல இன்றைக்கி. ஸோ நாளைக்கு வந்து பொங்கல் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து பால்.
அப்பா அலங்காரம்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்காருங்க முருகர். எப்படி இருக்காங்கன்னு பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்காங்க. வேல் வந்து மேலே வைக்க முடியல. ஸோ அதனால் வந்து வேலை வந்து கீழே வச்சுட்டேன் நான். கீழே இருந்தாலுமே அழகாக இருக்குது. ஸோ அதனால் ஒரு பிளேட் மாதிரி வச்சு கீழே வைக்கக்கூடாதுன்னு நான் ஃபஸ்ட்டே வந்து பிளேட்டில் தான் வச்சுருந்தேன். அதே மாதிரி வந்து கீழே வச்சுட்டு சாமிக்கு நைவேத்தியமாக பால் வச்சாச்சு. பால் வச்சு மறுபடி வந்து பூவெல்லாம் அலங்காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு ஒரு ஜெவ்வந்தி வந்து சுவாமிக்கு வச்சுருக்கேன் தலையில். ரொம்பவே அழகாக இருந்தது. எல்லாமே முடிச்சுட்டு ஆரத்தி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். நிவேத்தியம் பண்ணிட்டு தான் ஆரத்தி எடுக்கணும். அதே மாதிரி நீர் விழாவிட்டு அதாவது தண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த தண்ணி வச்சு தான் சாமிக்கு அந்த பால் என்ன நம்ம வச்சுருக்கோமோ நைவேத்தியமாக அதை இது பண்ணிவிட்டு ஆரத்தியெல்லாம் காமிச்சு பூஜையை ஃபினிஷ் பண்ணியாச்சு. ரொம்பவே சூப்பராக. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பூஜை ரூம் ஃபுல்லாக வந்து தீபம்லாம் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து ஆராத்தி இருக்குங்கள்ல, அதை கொண்டு போய் வாசலில் நிலை வாசலுக்கு வாசலில் வந்து ஒரு விநாயகர் வச்சுருக்கேன். அந்த விநாயகருக்கு எல்லாத்துக்குமே வந்து காமிச்சு முடிச்சுட்டு தூபமும் ஃபுல்லாகவே காமிச்சாச்சு. வீடு ஃபுல்லாக அதுக்கப்புறம் காமிச்சு முடிச்சாச்சு. மணியெல்லாம் அடித்தோம்னா பாப்பா வந்து எந்திரிச்சிருவாங்க. ஸோ அதனால் மணியெல்லாம் அடிக்காமல் அப்புறமா மதியம் வந்து நம்ம பூஜை பண்ணணும்ல, அப்போ மணி அடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே இங்கே ஒரு வந்து தீபம் வச்சுருக்கேன். அதே மாதிரி தூபம் வந்து உள்ளெல்லாம் போடணும்ல வீட்டுக்குள்ளே, அதனால் தனியாக ஒன்று எடுத்து கம்ப்யூட்டர் சாம்பிராணி தான். மற்றபடி நெருப்பு கொட்டாங்குச்சி கறியிலலாம் ரெடி பண்ணுறதுக்கு டைம் இல்லை காலையில். ஸோ அதனால் அதை மட்டும் வச்சு இன்றைக்கி பூஜை பண்ணியாச்சு. வீட்டுக்குள்ளெல்லாம் காட்டணும்னு சொல்லிவிட்டு அந்த கம்ப்யூட்டர் சாம்பிராணி இன்னொன்று எடுத்து தன்னெல்லாம் வந்து பண்ணிவிட்டு அந்த நல்ல விளக்கு இருக்குங்கள்ல, அதில் காமிச்சோம்னா அழகாக சரியாயிடும். அதில் எடுத்து தனியாக வச்சுட்டு சாமி கும்பிட்டாச்சு. பாப்பா எந்திரிக்கல, அது ஒன்று தான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. எந்திரிச்சா சாமி கும்பிட விட மாட்டான், இருந்தாலும் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. சாமியும் கும்பிட்டாச்சு. ரொம்ப சந்தோஷமாக அந்த தைப்பூசம் வந்து மார்னிங் வந்து சூப்பராகவே போச்சு எனக்கு. முருகருக்கு ஆரத்தியெல்லாம் காமிச்சு பூஜை ஃபினிஷ் பண்ணும்போது மனசுக்குள்ளே அவ்வளோ ஒரு சந்தோஷம் எனக்கு. அவ்வளோ அழகாக இருக்கார் பாருங்கள் முருகர். சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கோவிலுக்கு போகிறதுக்காக நான் ரெடியாக இருந்துட்டேன். அதுக்கப்புறம் பாப்பா எந்திரிச்சதும் அவங்கள ரெடி பண்ணி கூட்டிகிட்டு கோவிலுக்கும் போயாச்சு. பாப்பாவை கிளப்புறது தான் பெரிய வேலையாகவே போயிடுச்சு எனக்கு பாருங்கள். நம்ம கிளம்பிடலாம், ஒரு வழியாக கிளப்பி அழைச்சிட்டு கோவிலுக்கும் போயாச்சு. ஃபுல்லாக செம்ம கூட்டங்க கோவிலில். மீறி அடித்து பிடிச்சி போய் ஐயனை பார்த்து கும்பிட்டு வந்தாச்சு. வீடியோ எடுக்க முடியல. ஸோ நானும் பாப்பாவும் சின்னதாக ஒரு ஸ்டில் மட்டும் எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்து மதியம் பார்த்திங்கன்னா கேசரி, பாயாசம், சுண்டல், வடை, பாயசம், சாதம், சாம்பார், ஒரு பொரியல் எல்லாம் பண்ணி ஐயனுக்கு வந்து நிவேத்தியம் வச்சு படைச்சாச்சுங்க. ரொம்ப சூப்பராக தைப்பூசத்துக்கு வந்து இவ்வளோ சீக்கிரமாக நான் சமைப்பேன்னு சொல்லி நானே எதிர்பார்க்கல. எல்லாமே முடித்து விரதத்தை வந்து முடிச்சாச்சு. சாமிக்கு பூஜை பண்ணி மதியம் வந்து ஒரு பூஜை பண்ணி முடிச்சாச்சு. பாருங்கள், கோவிலில் எவ்வளோ கூட்டம்னு, செம்ம கூட்டம். அப்புறமா ஈவினிங் பார்த்திங்கன்னா, ஈவினிங் போய் ஐயனை பார்க்கலான்னு சொல்லிட்டு போனோம். அங்கே நிறைய கூட்டம். காலையில் இருந்ததை விட செம்ம கூட்டம். நிறைய பேர் வந்து பால் காவடிலாம் பாருங்கள், டான்ஸ் எல்லாம் ஆடிட்டு வராங்க. அவ்வளோ கூட்டம், செம்மையாக இருந்தது. அங்கேயுமே கோவில் உள்ளேயே போக முடியல. மறுபடியும் காலையில் உள்ளேயாவது போய் பார்க்க முடிஞ்சது. மார்னிங் சுத்தமாக போய் பார்க்கவே முடியல. வெளியிலே நின்று சாமி கும்பிட்டுட்டு வந்தாச்சு. பண்ணுறதுக்காக வந்து அந்த சாமி வந்து ஊர்வலமாக வந்தாங்க. இங்கே பாருங்கள், மதியம் போல் வந்து பெருமாள் வந்தாங்கன்னு சொல்லிட்டு சாமி கும்பிட்டு முடிச்சதும் வந்தாங்க. அவங்களுக்கும் கோவில்லேருந்து வந்து நைட்டு வந்து அவங்களுக்கு ஒரு பூஜை பண்ணியாச்சு. அபிஷேகம்லாம் பண்ணி பெருமாளுக்கும் அன்னைக்கே வந்து பூஜை பண்ணி முடிச்சிட்டேன். மார்னிங் வச்ச பூவெல்லாம் லைட்டாக வாடின மாதிரி இருந்தது. ஸோ அதெல்லாம் எடுத்துகிட்டு புது பூவெல்லாம் மாற்றிட்டு பெருமாளோட அபிஷேகமும் நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் எப்போதும் போல் ஆஸ் யூஷுவல் சூடம் பத்தி எல்லாமே காமிச்சிச்சு. தீப தூப ஆராதனை எல்லாமே முடிச்சுட்டு சாமி கும்பிட்டாச்சு. நைட்டு மறுபடியும் வந்து பூஜைக்கு வந்து பால் மட்டும் ரெடி பண்ணியாச்சு நெய்வேத்தியமாக. ஆஸ் யூஷுவல் எப்போதும் போல் வந்து தீப தூப ஆராதனை எல்லாமே காமிச்சு சாம்பிராணியெல்லாம் போட்டு நைட்டு வந்து அபிஷேகமும் நல்லபடியாகவே முடிஞ்சிருச்சு. பெருமாளுக்கு பண்ணியாச்சு. பெருமாள் வந்துட்டாங்க அப்படின்னாலே ரொம்பவே சந்தோஷங்க. பெருமாள் வந்து அவ்வளோ சீக்கிரம் யாரும் வச்சு கும்பிட முடியாது, பயப்படுவாங்க. ஸோ பயப்படாமல் கும்பிடலாங்க. அதுவும் தைப்பூசத்தன்னைக்கே வந்தாங்க பார்த்தீங்களா, ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. அவங்களுக்கு மறுபடியும் எப்போதும் போல் பத்தியெல்லாம் காமிச்சு அபிஷேகம் எல்லாமே முடிஞ்சிருச்சா. எப்போதும் போல் மறுபடியும் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு பாப்பாவும் முழிச்சிட்டாங்க. பூஜையெல்லாம் நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. இப்போவே பாருங்கள், வீடியோக்கு வந்து வாய்ஸ் கொடுத்துட்ருக்கும் போதே வந்து பாப்பா வந்து கொஞ்சம் சைலண்ட்டாக தான் இருக்காங்க. எப்போவுமே கொஞ்சம் சேட்டை பண்ணுவாங்க. இது சாமியோட அனுகிரகம் தான் நான் சொல்லணும். சாமி கும்பிட்ற வரைக்குமே கொஞ்சம் சேட்டையெல்லாம் கம்மியாகவே வச்சுக்கிட்டு நல்ல பிள்ளையாக இருந்தாங்க. முருகரை வந்து மனசார நினச்சி இது வேணும் அப்படின்னு சொல்லி நம்ம கேட்கும்போது கொடுக்காம எங்கேயுமே போக மாட்டாருங்க. கண்டிப்பாக மனசார கேளுங்க, கண்டிப்பாக கிடைக்கும். அலங்காரம்லாம் பண்ணி முடித்தது ரொம்பவே அழகாக இருந்தாங்க முருகர். ஈவினிங் முருகருக்கும் ஃப்ரெஷ்ஷாக பூவெல்லாம் மாற்றி சூப்பராக அலங்காரம் பண்ணியாச்சு. வேலுக்குமே மாற்றி வச்சாச்சு. நெய்வேத்தியம்லாம் எடுத்து வச்சுட்டு நம்ம தண்ணி வைப்போம்ல பஞ்ச பாத்திரத்தில், அந்த பஞ்ச பாத்திர தண்ணியுமே மாற்றி வச்சுட்டு மறுபடியும் பூஜை பண்ண ஆரம்பித்தாச்சு. தீபம் தூபம் ஆராதனை எல்லாமே காமிச்சாச்சு. ரொம்பவே மனசுக்கு சந்தோஷமாக இருந்ததுங்க. 3 வேளையும் பூஜை பண்ணி சாமி கும்பிட்டது. தைப்பூசம் வந்து இப்படி தான் போச்சு எனக்கு இந்த வருஷம். தைப்பூசம் வந்து முருகனுக்கு ஸ்பெஷலான நாள் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு மட்டுமே இன்றைக்கி ரொம்ப சிறப்பாக பண்ணியாச்சு. மறுபடியும் வந்து சாட்டர்டே வந்து பூஜை பண்ணிக்கலாம் பெருமாளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு மஞ்சள் கல்லுப்பெல்லாம் போட்டு பெருமாள் வந்து வீட்டுக்கு வந்ததுமே கல்லுப்பு மஞ்சள்லாம் போட்டு வாஷ் பண்ணியாச்சு. அதே மாதிரி பூஜையும் பண்ணியாச்சு. வச்சு தைப்பூசத்தன்னைக்கே வந்து பூஜையும் பண்ணி முடிச்சாச்சு. சூப்பராக பூஜை பண்ணியாச்சு. என்னோட இந்த நாள் வந்து ரொம்பவே சூப்பராக போச்சுங்க. முருகன் அருளால் எல்லாருக்குமே எல்லாமே நல்லதாகவே நடக்கணும்னு சொல்லி வேண்டியாச்சு.
கடவுளுக்கு செய்கிற எந்த ஒரு விஷயமும் வந்துமே கண்டிப்பாக வீணாகவே போகாதுங்க. அது கண்டிப்பாக அதுக்கான பலனை வந்து நமக்கு தந்தே தீரும். இதில் வந்து எந்த வித சந்தேகமுமே கிடையாது. மார்னிங் எழுந்து சாமி கும்பிட்டாச்சு, கோவிலுக்கும் போயிட்டு வந்தாச்சு. திரும்ப வந்து சாமிக்கு வந்து நெய்வேத்தியம் படைச்சி பூஜையும் பண்ணியாச்சு. திரும்பவும் ஈவினிங் வந்து கோவிலுக்கு போய் காவடியெல்லாம் பார்த்துட்டு வந்து திரும்பவும் வந்து சாமிக்கு அபிஷேகம்லாம் பண்ணி பூஜையை ஃபினிஷ் பண்ணியாச்சு. தைப்பூசத்தன்னைக்கு வந்து இப்படி தாங்க என்னுடைய வழிபாடு வந்து சூப்பராகவே போச்சு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். மறுபடியும் வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.